நடந்த புண்ணிய பூமியில காலடி எடுத்து வைப்பதே மிகப்பெரிய வரமாகும். நீங்க எத்தனை பேர் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்கன்னு தெரியல. கோவிலுக்கு போகாதவங்க எல்லாருமே இந்த ஒரு வீடியோ மூலமா அழைச்சிட்டு போறவாங்க. நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. மாண்டவர்கள் மீண்டாலும் இந்த உலகம் தாங்காது என்று தன் உயிரை மாய்த்து கொண்ட அன்னமார்கள் கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சோ இவங்க கோயிலுக்கு தான் நம்ம போக போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hi, welcome to pavideepak vlogs. இன்னைக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி போர் நடந்த ஒரு புண்ணிய பூமி தான் பார்க்க நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோங்க. போற வழியிலேயே பாத்தீங்கன்னா அம்மாச்சி வீடு இருந்துச்சு. ஸோ ஓகே, அம்மாச்சி வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு அதுக்கப்புறம் வந்து போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி அம்மாச்சி வீட்டுக்கு தான் போனோங்க. போயிட்டு அம்மாச்சி வீட்டு தோட்டத்துல பாத்தீங்கன்னா மோட்ரு ஓடிட்டு இருந்துச்சு. அப்புறம் போய் எல்லாரும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி போனோங்க. இங்க இருக்கிற மண்ணே பாத்தீங்க அப்படின்னா சும்மா செம்மண் கலர்ல இருக்குங்க. நம்ம கை காலில் பட்டாலே அந்த மண்ணோட கலரு வந்து ஒட்டிக்கும். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குங்க. இது ஏன் இப்படி செம்மண்ணா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து போர் நடந்ததாகவும், போர் நடந்ததுல நிறைய பேருக்கு ரத்தம் கீழே போயிருக்குமல்ல, ஸோ அந்த ரத்தம் தான் வந்து மண்ணு செகப்பு கலர்ல இருக்கிறதாகவும் இப்போ வரைக்கும் நம்பப்படுதுங்க. அப்புறம் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். கோயிலுக்கு போயிட்டு இருக்க வழித்தடம் ஃபுல்லாவே இப்படிதான் இருக்குங்க. இப்போ வந்து வீரப்பூருக்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பொன்னர் சங்கர் கோயிலுக்கு போறதை விட பெரியகாந்தியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்க சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா பெரிய இது பொன்னர் சங்கர் கோயிலுக்கே போவாங்க. நம்ம வந்து பொன்னர் சங்கர் அப்படின்னு சொல்றதை விட அன்னமார் கோவில் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்குங்க. இதுதான் பாத்தீங்கன்னா பெரியகாந்தியம்மன் கோயிலுங்க. கிட்டத்தட்ட அந்த ஜில்லாவுக்கே வந்து ஒரு ஹெட்னு சொல்லலாம் இந்த அம்மா கோவில. அப்புறம் இந்த கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பா எல்லாரும் உஷாரா இருக்கணுங்க. இங்க வந்து ஒரு மோசடி நடக்குது. அது வந்து எந்த ஒரு சேனல்லுமே வந்து யாருமே சொன்னது கிடையாது. நான் மனசார சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி உள்ள போனேங்க. ஆனா அங்க நடந்த விஷயமே வேற. எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு சாமி பக்கத்துலயும் ஒவ்வொரு பூசாரிங்க மாதிரி நின்னுக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, காணிக்கைன்ற பேர்ல நம்மள்ட்ட வலுக்கட்டாயமா வந்து காசு வாங்குறாங்க. ரெண்டாவது உள்ளூர் ஆளுங்களா வெளியூர் ஆளுங்களான்னு தெரிஞ்சு வச்சுட்டு தான் நம்மள்ட்ட வந்து அமௌண்ட்டே கேக்குறாங்க. அதனாலே பாத்தீங்கன்னா பாதியளவு வந்து மனசு கஷ்டமாயி போச்சு. எல்லாருமே மனசு நிம்மதிக்காக தான் கோயில் போவாங்க. ஆனா முதல் டைம் நான் கோவில் போயிட்டு ஏன்டா அந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க அந்த கோவில் உள்ளவங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து அந்த கோவில் நடந்துட்டு இருக்குங்க. நீங்களும் யாராவது இந்த கோவிலுக்கு போயிட்டு இது மாதிரி மோசடி நடக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாலாம் வந்து வீடியோ போடுறாங்க. அதாவது வீரப்பூர்ல இருக்க பொன்னர் சங்கர் கோவில், பெரியகாந்தியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் வந்து எந்த ஒரு சோசியல் மீடியாலுமே சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. அது ஏன் தான் வந்து தெரியல. ஸோ போகும்போது எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, காணிக்கைன்ற பேர்ல காசு போடுங்கிறாங்க. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, என்னையால வந்து 10 ரூபா தான் முடியுங்க, 20 ரூபா முடியுங்க அப்படின்னு சொல்லி சாமிக்கு மனசார கொடுத்துட்டு வாங்க.
ஏன்னா நம்ம சாமிக்கு மனசார கொடுக்குற அந்த ஒரு ரூபாய் கூட கோடி ரூபாய்க்கு வந்து சமங்க. ஸோ வந்து பார்த்து எல்லாரும் கரெக்டா இருந்துக்குங்க. அடுத்து இதுதான் பாத்தீங்கன்னா பொன்னர் சங்கர் கோயிலுங்க. ஸோ பொன்னர் சங்கர் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா மகாமுனி வந்து காவல் காக்குற தெய்வமா சும்மா கம்பீரமா இருப்பாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 500 வருஷமா, சரியா இந்த எத்தனை வருஷம் தெரியலைங்க, இங்க வந்து ஒரு போர் நடந்திருக்கு. அதாவது பொன்னர் சங்கர் நல்லதங்காள், நல்லதங்காள்ன்றது அவங்களோட தங்கச்சிங்க. இவங்க மூலியம் தான் வந்து இந்த இடத்துல வந்து போர் நடந்திருக்குன்னு இப்ப வரைக்கும் நம்பப்படுதுங்க. ஸோ அவங்களுக்கு எழுப்பின கோவில் தான் இது. உள்ள பாத்தீங்கன்னா பொன்னர் சங்கர் இருப்பாங்க. நான் பொன்னர் சங்கர் வந்து காட்டுறேன் பாருங்க. இதுதான் பாத்தீங்கன்னா முன்னாடியே வந்து போர்டெல்லாம் அடிச்சு வச்சிருப்பாங்க. 7 கன்னிமார் இருப்பாங்க, அடுத்து பொன்னர் சங்கர் இருப்பாங்க, அடுத்து அருக்காணி தங்காள் இருப்பாங்க. நாங்க போன டைம்ல பாத்தீங்கன்னா அந்த மண்டபமெல்லாம் வந்து இப்பதான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பொன்னருக்கு என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா மாயவர் வந்து பொன்னரோட கால்ல வந்து அம்பு விட்டுருவாங்க. சோ பொன்னர் என்ன பண்ணுவாருன்னா இதோட அவமானம் தாங்க முடியாம தற்கொலை பண்ணிப்பாரு. சோ பொன்னர் சாகுறத பார்த்து சங்கர் என்ன பண்ணுவாருன்னா தற்கொலை பண்ணிப்பாரு. அப்புறம் இவங்க தற்கொலை பண்ணிக்கிறத பார்த்துட்டு நல்லதங்காள் வருவாங்க. வந்து அவங்க வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே வந்து மனசு கஷ்டமாயி போயிருங்க. அவங்க வந்து அழுகுவாங்க, அண்ணா 2 பேரும் எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லி அழுகுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மாண்டவர் மீண்டார், இந்த பூமி தாங்காது, இந்த உலகம் தாங்காது அப்படின்னு சொல்லி எல்லாருமே செத்து போயிருவாங்க. சோ இதான் பாத்தீங்கன்னா நோம்பி டைம்ல படுகொலை நடக்குங்க. அங்க கண்ணி கழியாத ஒரு பெண் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தீர்த்தம் தெளிச்சு வந்து எழுப்பிடுவாங்க. இந்த கோவில்ல ஒரு ஃபேமஸான ஒரு திருவிழா, ஒரு இது நோம்பி அப்படின்னா அந்த தீர்த்தம் தெளிச்சு எழுப்பிடுற நோம்பி தான். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலுமே நடக்குதுன்னு இப்ப வரைக்கும் நம்பப்படுதுங்க. சோ அதுக்கு வந்து ஆடு, பன்னி, கோழி அப்படின்னு சொல்லி அந்த உயிரினங்கள் எல்லாத்தையுமே பலி கொடுக்குறாங்க. பாய். நீங்க யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்க.